பற்றி ஒரு படம் எடுத்துட்டு அதில் இருக்க யாருமே தேவர்கள்னா அதுதான் தேவரையா. அப்படிதான் அமையும். தேவரையா வந்து உண்மையிலேயே அவங்க ஜாதி மேலே பற்று உள்ளவர், அந்த ஜாதி மேலே வெறி உள்ளவர்னா இங்கே தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் எல்லாமே அது ஜாதி அமைஞ்சிருப்பாங்க. அவருக்கு அது இல்லாதனால அந்த ஆத்மா வேலை செய்யும். அந்த ஆத்மா, அந்த அவருடைய எண்ணப்படி, அந்த ஆத்மா அப்படி தான் இங்கே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள், வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் தேவரையா படத்தில் ஒன்றிணைகிறாங்க. இதுவே மத நல்லிணக்கத்துக்கு சான்று. இந்த சான்று இருக்கு. நான் சத்யா சாரை ரொம்ப பாராட்டுறேன். ஒரு தயாரிப்பாளர் அவர் அவர் அவருக்கு ஒரு ஜாதி பேர் இருந்தால் வேற படம் எடுத்திருப்பார். நம்ம ஜாதிக்காரனை பாடுற எவன டேரக்டர், நம்ம ஜாதிக்காரனா நடிகராக போடு அப்படி தேடி இருப்பார். உங்களை பாராட்டணும் சார், ஃபஸ்ட் தயாரிப்பை பாராட்டணும். ஏன்னா நீங்கள் இது பெரிய மனசு வேணும் சார், பெரிய மனசு வேணும். ஒரு பொதுவாக இப்போ சார் சொன்னார் ஆர்வித்குமார் சார், சும்மா ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு ஆக்ஷன் படம், ஒரு காமெடி படம், ஒரு காதல் படம் அப்படிங்கும்போது அதுக்கு யாருமே ப்ரொடியூசராக இருக்கலாம், யாருமே டேரக்டராக இருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரோட படத்தை எடுக்கும்போது வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க சேர்ந்து எடுக்கிறாங்கன்னா அங்கே அவர் தான் தெய்வ திருமகன். அதான் தெய்வ திருமகன். இதில் காட்டுவாங்க. நான் சொல்கிறேன், தமிழகத்தில் தமிழகத்தில் இந்தியாவிலேயே அரசியலில் யார் யாரெல்லாம் உள்ள வர்றாங்களோ, யாரெல்லாம் அரசியல்வாதி ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ, யாரெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்க அனைவரும் படிக்க வேண்டிய ஒரே படம் தேவரோட வரலாறு. ஒரு மனுஷன் எப்படி தன் மொழியை நேசிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி தன் தன் சார்ந்த மக்களை நேசிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி தேசத்தை நேசிக்கணும் நேசிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி தெய்வத்தை நேசிக்கணும். ஒரு மனுஷனுக்கு தெய்வ பக்தி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தேசபக்தியும் முக்கியம்னு சொன்ன ஒரே தலைவர் தேவரையா. இது யார் சொல்றா? இன்னைக்கு இங்கே இருக்கவன் இந்தியா வேற நினைக்கிறான். இந்தியானா அது வேற, தமிழ்நாடுங்கிறது வேற. இந்திய இங்கேருந்து இந்தியாவுக்கு எதிராக நிறைய குரல் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் தேசமும் தெய்வீகமும் எல்லாம் ஒன்றுன்னு நமக்கு சொன்ன தலைவர் தேசிய தலைவர். அங்கே கற்றுக்கணும். ஜாதியை தாண்டி, மதத்தை தாண்டி எல்லாருக்கும் யார் பொதுவாக இருக்கணும் அவன் தான் அரசியல்வாதி. இந்த மக்களுக்காகத்தான் நான் இருப்பேன், இந்த இந்த மதத்துக்காகத்தான் நான் போராடுவேன் அப்படின்னா அவன் அரசியல்வாதி இல்லை. அரசியல்வாதி என்பவன் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவன் தான் நல்ல அரசியல்வாதி.
அது இல்லாமல் இந்த ஜாதி இந்த மதம் அப்படிங்கும்போது அது ஒரு நிமிஷம் சாரி, ஒரு ஒரு ஜாதி தலைவராக இருந்தால் நீங்கள் ஒரு ஒரு ஜாதி மக்களுக்கு நீங்கள் போயிடலாம். ஒரு மதத்துக்காக நான் உழைக்கிறேன்னா நீங்கள் ஒரு மதத்துக்காக ஒரு அமைப்பு ஏற்படுத்திக்கலாம். ஆனால் அரசியலுங்கிற வரும்போது அனைத்து மக்களுக்கும் பொதுவானவனாக இருக்கணும். அவன் தான் நல்ல அரசியல்வாதி, இல்லைன்னா அவன் காரியவாதி. ஏன் திருப்பி தேவரையா தேவரான்னு சொன்னால் அவருக்கு எல்லா மக்களும் ஒன்று தான், எல்லா மக்களும் ஒன்று தான். தாய்ப்பால் எங்கே குடிச்சார்? அவர் இந்துவாக பிறந்திருக்கலாம், ஆனால் ஒரு முஸ்லீம் தாயிட்ட தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்தார். அவர் இறக்குற காலகட்டத்தில் அனைத்து சொத்தையும் அவர் ஜாதிக்காரன் அள்ளி கொடுத்தாரு. ஆக்சுவலி தேவராயங்களுக்கு மேலே கோபம் வரணும், யாருக்குமே வரணும்? முக்குலத்தோருக்கு வரணுங்க. தேவராய மேலே கோபம் வரணும்னா முக்குலத்தோருக்கு வரணும். ஏன்டா இவ்வளவு நாங்கள் கொண்டாடணும் கொண்டாடணும், நம்ம ஜாதியில பிறந்த எங்கள் ஜாதிக்காரன் ஒன்றும் பண்ணாம பட்டியலத்து மக்களுக்கு அனைத்தையும் கொடுத்துட்டியே. நான் சொல்றேன், தேவராவை கொண்டாட கொண்டாட முடியும் யாருன்னா பட்டியலத்து மக்கள் கொண்டாடணும், அவங்க தான் கொண்டாடணும். உங்க எல்லாருக்கும் தப்பான வரலாறு சொல்லி கொடுத்து நீங்க உங்களுக்கு எதிரியா எதிரானவராக தேவரை நீங்க புரிய வச்சிருக்காங்க. அப்போ கோப கோபப்பட வேண்டியது முக்குலத்தோர், கொண்டாட வேண்டிய யாருன்னா பட்டியலத்து மக்கள். அதை புரிச்சுங்க முதல்ல. இங்கே வா, அப்படியே சில அரசியல் வந்து அப்படி மாத்தி போட்டோம். அதை சொல்றதுதான் இந்த மறைக்கப்பட்ட வரலாறு. இங்க நிறைய மாற்றப்பட்ட வரலாறு நிறைய இருக்கு, அதுவும் கொண்டு வரணும் அடுத்து. அதனால யாரு அது தேவர்மன், தேவர்மன் எப்படி டைட்டில் வைக்க போச்சு, தேவர்னு எப்படி ஒரு ஜாதி பேர் வச்சு கொண்டாட போச்சு. ஓ, தேவர்மனை பார்த்துட்டு தேவதையா கோவப்படணும். அங்கே தேவரத்தையும் கடைசி சொல்றாரு கமல்ஹாசன், படிக்கடா படிக்கணும் காட்ட மாட்டியா? யார் திட்டுறாங்க கடைசியா? நீங்க படம் எடுத்து கடைசியா தேவரத்தை திட்டுறாங்க. உங்களுக்கும் கோவம் வருது, தேவருக்குள்ள கோவம் வரணும், முக்குளத்துல கோவம் வரணும். கடைசியா தேவர்மன், கடைசியா தேவர்மன் தேவர்மன் தேவர்மன். சில குறிப்புக்கு சொல்றேன், பொதுமக்கள் எல்லாம் கொண்டாடிட்டாங்க, எல்லா மக்களுக்கும் தேவர்மனை கொண்டாடப்படாது. இதுல நிறைய இடங்களில் மீசையோடு வருவார், சில இடங்களில் மீசை இல்லாமல் வருவார். இல்லை இல்லை, இளமையிலேயே குழப்பம் இருக்கும் ட்ரெயினில் பார்க்கும்போது, ஏண்டா மீசையா மீசையோட வர்றாரு, மீசை இல்லாமல் வர்றாரு. அந்த மீசை எடுத்த கதை எதுக்காக எடுத்தார் மீசையை? கேரளா நினைக்கிறேன். கேரளாவில்
இல்லை தமிழ் அது இல்லை.
அது இல்லையா? ஓகே,
வள்ளலாருடைய வழிபாட்டு முறையை ஏற்றுக்கிட்டாரு, அதனால தோற்றத்தை மாற்றினார். வேற ஆமாம், வேற க மற்ற.
ஆன்மீகவாதி. ஆமாம், ஆன்மீகத்தில் ஃபுல்லாக ஈடுபட்டதுனால அவர் மீசை எடுத்துட்டார். பெண்களை மதிக்கக்கூடியவர், பெண்களை மதிக்கக்கூடியவர், பெண்களை தெய்வ பெண்களை எல்லா பெண்களை தாயை நினைக்கக்கூடியவர். ஒரு அரசியல்வாதி அப்படி நினைக்கணும். அனைத்து பெண்களையும் ஒரு தாயை நினைக்கணும், சகோதரன் நினைக்கணும். அப்படி நினைச்சவர் தான் தெய்வ திருமகன். நான் சொல்கிறேன், ஒரு நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வர்றவங்க, அரசியல் அரசியல்வாதியாக வர்றவங்க முதல்ல தேவராக முழுக்க முழுக்க தெரிஞ்சுட்டு அவரை அவரை படிச்சுட்டு நீ உள்ளே வரணும். இந்த ஆக்சுவலி இளையராஜா ஐயா சொன்னாங்களா ரைட்டு மாதிரி சொல்லி, இதுதான் கரெக்டு. இன்றைக்கி தேசியத்தை நேசிக்கிற ஆள் தலைமை யாரும் இல்லை தமிழ்நாட்டில், எல்லாம் வெவ்வேறு இதில் இருக்காங்க. தேசியத்தை நேசிக்கிற தலைவர் இல்லை. ஆனால் தேசிய தலைவங்கிறது இந்த படத்துக்கு சரியான டைட்டில். ஜாதி வேறுபாடு இல்லாமல் அனைத்து சமூக சேர்ந்தவர்கள் சேர்ந்து தேவர் திருமண ஐயாவுக்கு அவர் புகழை போற்றும் வண்ணமாக இந்த படத்தை எடுத்ததுக்கு நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். தொடர்ந்து அடுத்து இந்த மாதிரி சமூக தேவையான படத்தில் நீங்கள் எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.